கேட்கும் பொழுது கர்த்தர் கொடுப்பார். யாரிடத்துல கேட்கணும்? மனிதர்களிடத்துல கேட்கக்கூடாது. யாரிடத்துல கேட்கணும்? என்னுடைய தேவாதி தேவனிடத்துல, கர்த்தரிடத்துல, சர்வ வல்லமையுள்ள அந்த தேவனிடத்துல கேட்கும் பொழுது அவர் நம்மளுடைய வேண்டுதல்களுக்காகவும் நம்மளுடைய தேவைகளுக்காகவும் எல்லாவற்றையும் அவருடைய சித்தத்தின்படி அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்க, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். தேடக்கூடிய இடத்துல நம்ம தேடணும். தேட வேண்டிய நேரத்துல அவரை தேடணும். கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியும்? அவரை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்கணும். அவருடைய சமூகத்துல நம்மளுடைய தேவைகளை அந்த இடத்துல போய் தேடணும். மனிதர்கள் இடத்துல போய் நிற்கக்கூடாது. இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவர்களை நம்பி இருக்கக்கூடாது. கடைசி அந்த வார்த்தை பாருங்க, தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். தட்டும் பொழுது யாருடைய கதவை? அவருடைய கதவை நம்ம தட்டும் பொழுது நமக்கு திறக்கப்படும். அநேக வழிவாசல்கள் திறக்கப்படும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கர்த்தர் கொடுப்பாரு. இந்த மூன்று காரியமும் நம்ம யாரிடத்தில் தான் கேட்கணும் அப்படின்னு பார்த்தா தேவாதி தேவனிடத்துல தான் சார்ந்து இருக்கணும். அவரை சார்ந்து இருக்கணும். அவருடைய பாதத்துல அமர்ந்திருக்கணும். அப்பொழுதுதான் பாருங்க பெரிய கிருபைகள், பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா.